Dolphin van விற்பனைக்காக வந்துள்ளது. இந்த வேன் எங்கே விற்பனைக்கு நிற்குதுன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இடத்துல விற்பனைக்கு இருக்குது. இந்த வேன் பற்றிய விவரங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த வேன் பற்றி என்ன விவரங்கள் பார்க்க இருக்கிறோம்னு சொன்னால், இந்த வேன் எத்தனையாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டது, எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு மற்றும் எத்தனையாவது விற்பனையாளர் வந்து இந்த வேனுக்கு உரிமையாளர் என்று பார்க்க இருக்கிறோம். இந்த வேனுடைய ப்ரைஸ் மற்றும் விற்பனையாளரின் தொடர்பு இலக்கம் இந்த வீடியோட லாஸ்ட்டில் தரேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போவோம். இந்த வேனை வந்து ஃபோட்டோஸை வந்து நான் இந்த உங்களோட இந்த வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் முழுமையாக இந்த ஃபோட்டோஸை நீங்கள் பார்க்க இயலும். இந்த வேன் பற்றிய விவரங்களை வந்து மாடல் வந்து சூப்பர் GL 172 model வந்து என்று விற்பனையாளர் எங்களுக்கு கூறியிருக்கிறாரு. இதோட பாடி கண்டிஷன் மற்றும் மற்ற ஏனைய விடயங்களை பார்த்தோம்னு சொன்னால் இந்த வேன் வந்து கண்டிஷனாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. மற்றும் இது எத்தனையாம் ஆண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்பட்டதுன்னு சொன்னால் 1999ஆம் ஆண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லி உரிமையாளர் சொல்லியிருக்காரு. நீங்கள் மேலதிக தகவல்களை வந்து உரிமையாளர் எத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடிருக்குன்னு சொல்லி எங்கள்கிட்ட தரல, குறிப்பிடலை. நீங்கள் இந்த மேலதிக தகவல் அறிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் நான் இப்போ இந்த உரிமையாளர் இலக்கத்தை வந்து இந்த வீடியோவில் ஸ்க்ரீனில் வந்து போடுறேன். நீங்கள் அவரோட கண்டெக்ட் பண்ணி பேசி விலை மற்றும் இந்த வேனுடைய கண்டிஷன் மேலதிக தகவல்களை அறிஞ்சு கொள்ளுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் கொண்டு தாங்க.